Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா சால்மியாவில். ஸோ இப்போ சால்மியாவில் எங்கே இருக்கேன் அப்படின்னா சங்கீதா ரெஸ்டாரண்ட். ஸோ இது வந்து ஒரு பியூர் வெஜ். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து நான் ஃபுட்டு ட்ரை பண்ணி சேம் அதே தான் இன்றைக்கும் இங்கே வந்து வெஜ்ஜை சூப்பராக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபைனலாக சங்கீதா ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. ஒரு குவைத்தில் பெஸ்ட்டு வெஜ்ஜு ஹோட்டல். ஸோ நான் அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன், இங்கே நல்லா இருக்கும்னு தெரியும். ஸோ இப்போ இவரை கூட்டிகிட்டு வந்திருக்கு சாப்பிட.
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆக்சுவலாக நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணது நெய் ரோஸ்ட். ஸோ இது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டு. ஸோ இதுக்காக நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். கோபி மஞ்சூரியன் வேறு லெவலில் இருக்கும் இங்கே. ஸோ அதனால் அது ஒன்று சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட மெயினாக நாங்கள் வந்தது பொங்கலுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி போக போக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஒரே கூட்டமாக இருக்குது இந்த ஹோட்டல். என் ஏரியாவில் ஒரு தமிழ் ஹோட்டல் இருந்தால் ஒரு பய உள்ளே இருக்க மாட்டான். நம்ம போய் சாப்பிட்றோம் வெளியே வரோம்னு இருக்கு. பட் இங்கே என்னன்னு தெரியல, செம்ம க்ரௌடாக இருக்குது. ஏன்னா ஏரியா ஸோ லைக் அந்த மாதிரி. இவங்களோட மெனு ரெண்டு சைடில் இருக்குது. And then soup, starters, main South Indian. எப்படி நம்ம ஊரில் இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் இந்த மாதிரி ஐட்டமும் ஸோ இங்கே மேக்ஸிமம் அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் இந்த சைட்லாம் வந்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் இருக்கிற எல்லாரும் அதிகமாக சாப்பிட்றது அந்த மசாலா பிரியாணி ஒன்று. ஏன்னா போகிற இடத்துலலாம் அதுதான் கிடைக்கிது. ஸோ எனக்கு தெரிஞ்சு தோசை இட்லிலாம் இங்கே இருக்குது. அண்ட் then நிறைய இடத்துல இருக்குது. எனக்கு இங்கே ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ போக போக அதோட டேஸ்ட் அண்ட் then பொங்கலுக்கு என்ன ஆஃபர் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளாம் இங்கே வந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா அங்கெல்லாம் தமிழ் சர்வர் இருந்தால் நமக்கு பார்க்கும்போது ஒரு செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா நம்ம எதுக்கு எது வேணுமோ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கேட்கலாம். அதுக்கு அவங்களும் ரெஸ்பான்ஸ் கரெக்டாக பண்ணுவாங்க. இதே ஒரு Hindi or any other country peoples இருந்தாங்க அப்படின்னா ஸோ நம்மளால் ஒன்று கேட்கறதுக்கு தயக்கமாக இருக்கும். நம்ம கரெக்டாக தான் கேட்குறோமா அப்படின்னு. ஸோ நம்ம ஒன்று கேட்குறதுக்கு தயக்கமாக இருக்கும், கரெக்டாக அதுதான் கேட்குறோமா இல்லை வேறு எதுவும் கேட்குறோமா அப்படின்ட்டு. ஸோ லைக் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்ம ஊர் ஹோட்டல் மாதிரி தான், ஃபுல்லாக தமிழ். ஸோ எந்த கவலையும் இல்லாமல் நம்ம வந்தோமா நமக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சூப்பராக சாப்பிட்டுட்டு போகலாம். எனக்கு ரொம்ப பசிக்குது, எப்போ தான் வரும்?
வந்துடும்.
வந்துடும்.
ஸோ ஃபைனலாக நாங்கள் ஆர்டர் பண்ணது நெய் ரோஸ்ட் அண்டு பொடி இட்லி வந்துட்டு.
அவர் வாட்ட அவர்.
ஸோ இதை டேஸ்ட் பண்ண போகிறோம்.
ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். Main video. Okay, let's
okay, பண்ணலாம். ஆக்சுவலாக ப்ரொமோஷனுக்கு வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. வாங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
என்ன பண்ணணும்?
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண
ரெடியா? ரெடி. ஸோ ஆர்டர் பண்ண பொடி இட்லி,
பொடி இட்லி, நெய் இட்லி.
நெய் இட்லியா? ஸோ நெய் ரோஸ்ட்டு அண்ட் then நெய் இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்ட இதில் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்மலாம் இந்த மாதிரிலாம் வெஜ் ஹோட்டல்லாம் வந்து சூப்பராக ட்ரை பண்ணேன். எப்போ பாரு ஒரே நான்வெஜ் நான்வெஜ்னு போயிட்டு இருக்குல்ல. ஸோ அதனால தான் இந்த வெஜ்ஜு. ஆக்சுவலாக இவங்கள்ட்ட பொங்கல் ஆஃபர்னு ஒன்று சொன்னோன்னே சொல்கிறேன்.
டேஸ்ட் வேற.
ஆக்சுவலாக வெஜ்ஜு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தது. ஸோ சாப்பிட்டதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
இது எடுத்துங்க ஜி. அவர்கிட்ட சொல்லிக்கிறீங்க.
சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு?
பட்டையை கலப்புது.
ஸோ உண்மையாக அந்த மாதிரி தான். நாங்கள் ஆர்டர் பண்ணது ரெண்டே இது தான். ஏன்னா இருக்கிற 3 பேருக்கு நிறையாலாம் ஆர்டர் பண்ணுற பிளான் இல்லை, ஜஸ்ட் 2. செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ வர பொங்கலுக்கு என்னன்னு. ஸோ நான் இவங்கள்ட்ட பொங்கல் பொங்கல்னு ஒன்று சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் அவங்க அதே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோ பெரிய பேப்பரில் இருக்கிற ஐட்டம் ஃபுல்லாகவே வெறும் 2.5 kg. அப்படி என்னடா இருக்கு அப்படின்னா, இதை நான் படித்து சொல்றதுக்குள்ளேயே பாதி மணி நேரம் ஓடிடும், பாதி பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ சும்மா சொல்கிறேன். பொங்கல், மெதுவடை, கோபி, சாதம், நெய், அப்புறம் அந்த என்ன எப்படி அந்த ஒரு இலையில வச்சு ஒரு பொங்கலுக்கெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான். இதில் வந்து என்னென்னவோ இருக்குது. நான் இதை வேணால் இந்த சைடில் போடுறேன், நீங்கள் அப்படியே படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து ஜனவரி 14 and 17 இந்த 2 நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இந்த பொங்கலை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா இவங்களோட பிரான்ச்சை விசிட் பண்ணி இது எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் வந்து இங்கே ரெகுலராக வருவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் வீடியோவே போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்தேன்னா இங்கே வந்து சாப்பிட்டு போவேன். ஏன்னா எப்போதுமே நான்வெஜ்ஜாக சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போகுது. ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க வெஜ்ஜு சாப்பிட்டு நாக்கு செத்து போகுதுன்னு. இங்கே வந்தால் ஒரே நான்வெஜ்ஜாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணது. ஸோ இவ்வளோ வெரைட்டியுமே எப்படி 2.5 kgக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ப்ரோக்ராம் அங்கே போய் வாங்க.
ஸோ 2 நாளில் இந்த சால்மியா சைடில் இருந்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட இன்னொரு பிரான்ச்சு அபு கலிஃபாவில் இருக்குது. ஸோ அங்கேயும் போய் விசிட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு டேக்அவே வேணும் அப்படின்னா கீழே contact number and address details கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி இந்த பொங்கலை நீங்கள் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள் எல்லாரும். ஸோ நீங்களும் இந்த மாதிரிலாம் நைட்டில் வந்து செம்மையாக சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ஒரு காஃபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் குடிச்சு முடிச்சுட்டு தாங்க வீடியோ எடுக்கவே வரேன். அது பாருங்க.
ஸோ ஆக்சுவலாக காஃபி செம்ம டேஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணணும், பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இங்கே குவைத்தில் என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா துபாய், சவுதி, மற்ற மற்ற நாட்டிலலாம் ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும். ஸோ அதை வச்சு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் அப்படிலாம் நடக்கலை. நடந்தாலும் ஒரு சில ஏரியாவில் இருக்கிறவங்க தான். பட் ஸோ இந்த மாதிரி நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு நம்ம பொங்கலை என்ஜாய் பண்ணணும், கொண்டாடணும் அப்படின்னு நினச்சா ஸோ இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு இவ்வளோ வெரைட்டி கொடுக்குறாங்கங்கும் போது தான் செம்மையாக இருக்குது. நீங்களும் இந்த பொங்கலை வந்து இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லார் கூடயும் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மலாம் இங்கேருந்து இந்த மாதிரி மட்டும்தான் செலிப்ரேட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஃபேமிலி எல்லாம் ஊரில் இருப்பாங்க. இங்கே இருக்கிற நமக்கு இதுதான் பொங்கல். இவ்வளோ வெரைட்டியாக நம்ம ஊர் சாப்பாடை கொடுக்குறாங்கங்கும் பொழுது இதை வாங்கி சாப்பிட்டுட்டு உங்கள் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஸோ இந்த வீடியோவே பொங்கல் முடிச்சு தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் அண்ட் then நம்ம சப்ஸ்கிரைபர் ஆன நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எப்பா செம்ம இந்த குளிருக்கு கண்ணாமண்ணான்னு சாப்பிடாம வெஜ்ஜு சாப்பிட்டதே வேற மாதிரி இருக்குது. நல்லா சாப்பிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபைனலாக காஃபி. அவங்கள்ட்ட போய் கேட்குறேன், ப்ரோ இந்த காஃபி பவுடர் எங்கே தான் ப்ரோ வாங்குறீங்க, கொஞ்சம் சொன்னீங்கன்னா நாங்களும் வாங்கி குடிப்போம் அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இந்த பவுடர் நமக்காகவே மேக் பண்ணுறாங்க ப்ரோ, நம்ம இந்தியாவிலேருந்து நமக்கு வருது அப்படின்னு.
அப்போ ரெண்டு பாக்கெட் இங்கே தள்ளி
என்னது 2 பாக்கெட்டு?
இங்கே தண்ணி ரூம் போட்டு போவோம்.
நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா வெஜ்ஜு சாப்பிடுங்க. என்னோட பர்சனல் சஜஷன் என்ன அப்படின்னா, நெய் இட்லி சூப்பராக இருந்துச்சு. பர்சனலாக சொல்கிறேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபில்டர் காஃபி, மசாலா காஃபி ரெண்டு கொடுத்தாங்க. பட்டு ஃபில்டர் காஃபி சான்ஸே இல்லை. ஸோ அந்த ஃபில்டர் காஃபி நான் போன தடவை குடிக்கும் பொழுதும் சேம் இதே தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். இப்பயும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் மஸ்ட்டு ட்ரையாக ஃபில்டர் காஃபி ட்ரை பண்ணுங்கள். அவங்கள்ட்ட கேட்டேன் எங்கே அப்படின்ட்டு, ஏதோ நம்ம ஊரில் இருந்தால் வருதான். ஸோ நான் ஒரு பாக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டு காஃபி போட்டு டெய்லி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். பட்டு நடக்கலை. ஸோ இதோட இந்த ஒரு வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ப்ரொமோஷனாக வந்தோம், அப்படியே நாங்கள் சாப்பிட்ட அண்ட் ஃபுட் ரிவ்யூவாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எப்படி வந்திருக்குன்னு எனக்கே தெரியல. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Bye bye, see you. நான் உங்கள் நானும் Vlogger.